திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்குகின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. மகா சிவராத்திரி 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். பொதுவா மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இறைவனுக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்ப மற்ற நாட்கள் எல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? எல்லா நாட்களும் இறைவனுக்கு உகந்த நாட்கள் தான், எல்லா நாட்களும் இறைவனை வழிபட வேண்டிய நாட்கள் தான். ஆனாலும் அதிலே ஒரு சிறப்பு. நம்ம இந்த உலகத்துக்கு முத முதல்ல கால் எடுத்து வச்ச நாள் அப்படிங்கிற அந்த நாளை நம்ம எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறோம் இல்லையா? எல்லா நாளும் நாம் வாழ்கின்றோம், இருந்தாலும் அந்த ஒரு நாளை ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இறைவனை போற்றி புகழ்ந்து அவரை பணிவதற்கு ஏற்ற நாளாக ஒரு நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாசி மாதம் வருகின்ற மகா சிவராத்திரி தினத்தை குறிப்பிடலாம். அந்த தினத்திலே விரதம் இருந்து வழிபடுவோருக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாதாரண மனிதர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இறைவனை உணர முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடியது சிவபக்தர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இறைவனுடன் கலந்துவிட வேண்டும் என்பது சிவனடியார்களின் எண்ணம். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு வேறுபடும். இதுல நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்றைய தினத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது. ஏன் அடியேன் இதை குறிப்பிடுகின்றேன் என்றால், இறைவனை இருந்த இடத்திலிருந்து வழிபடலாம், தவறே இல்லை. இருந்த இடத்திலிருந்து நம்ம வழிபடலாம். பார்க்கின்ற எல்லாமே சிவம்தான். நீங்க எந்த பொருளை பார்த்தாலும் சிவ வடிவம் தான். அருவுருவமா இறைவன் அதுல தோற்றமளிப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம். இருந்த இடத்திலிருந்து கண் விழித்திருந்து வெட்ட வெளி தியானம் அப்படின்னு செய்யும் பொழுது கண்டிப்பா இறையாற்றல் வந்து உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும், மாற்று கருத்தே இல்லை. அப்புறம் ஏன் இறையாலயங்களுக்கு செல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இறைவன் அரு உருவமாக அங்கு காட்சி தருகின்றார். நிறைய ஆலயங்கள் ரொம்ப ஒரு மாதிரி மன கஷ்டப்படுது அப்படின்னா எந்த காரணத்துக்காக அப்படின்னா, நம்ம முன்னோர்கள், ராஜாக்கள், சித்தர்கள், இந்த மாதிரி நிறைய ஞானியர்கள் எல்லாம் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்ட அந்த ஆலயங்கள் அப்படிங்கிறது ஒரு சில ஆலயங்கள் வந்து பராமரிப்பு இல்லாம ரொம்ப அப்படியே அழிகின்ற நிலையில் இருக்கிறது. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது சிவனடியார்களுடைய கடமையாக இருக்கிறது. ஏன்னா ஐயனை எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம், அவ்வாலயத்திலும் பார்க்கிறோம். ஆனா அந்த ஆலயம் கண்முன்னே அழிகிறது அப்படிங்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருப்பதில்லை.
எந்த ஆலயம் அந்த மாதிரி அழிவின் விளிம்பில் இருக்கிறதோ அவ்வாலயத்துல இந்த வருடம் 10-15 சிவனடியார்கள் சேர்ந்து ஒரு ஆலயத்திலே அந்த மகா சிவராத்திரி பூஜையை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்தால் அவ்வாலயமானது வெகு விரைவிலே கட்டி எழுப்பப்பட்டு அந்த வழிபாட்டிற்கு வரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இது அடியே வசிக்கின்ற இடத்தை சுற்றி கடந்த சில ஆண்டுகளாக நடக்கக்கூடிய விஷயம். நிறைய சிவனடியார் பெருமக்கள் அருகாமையில் உள்ள அந்த வழிபாடு இல்லாமல் போகின்ற சிவாலயங்களுக்கு சென்று அந்த இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வழிபாட்டை செய்கிறார்கள். அந்த ஒரு வருடம் அல்லது 2 வருடத்திற்குள் அக்கோவிலானது கட்டி எழுப்பப்பட்டு வழிபாட்டிற்கு வருகிறது. அது என்னன்னா, நம்மளுடைய விண்ணப்பத்தை இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். இவ்விடமானது வழிபாட்டிற்கு உரியதாக வர வேண்டும் மீண்டும் அப்படின்னு நம்ம விண்ணப்பித்து 4 கால பூஜைகளையும் அங்கு செய்து இறைவனை வழிபடும் பொழுது அவ்வாலயம் வெகு சீக்கிரம் எழுந்து வரும். 4 கால பூஜையும் அற்புதமா பண்ணணும், அதுதான் ரொம்ப சிறப்பு. இதுல தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, யாரெல்லாம் அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு இந்த கேள்வியே வேண்டாம். எல்லோருமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு மகா விரதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மகா சிவராத்திரி விரதம். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை எல்லோருமே கடைபிடிக்க வேண்டிய விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உடல் நலனுக்கும் ரொம்ப முக்கியமானது. அதே போல இந்த பிரபஞ்ச ஆற்றலை நாம் உணர்வதற்கும் உள்வாங்குவதற்கும் ஏற்ற தினமாக கருதப்படுவதுதான் இந்த மகா சிவராத்திரி தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த காலகட்டங்களிலே 4 கால பூஜைகளும் கலந்து கொள்வது அப்படிங்கிறத தாண்டி அந்த 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்ட பின்னர் அமைதியாக ஆலயத்தின் வெளியே அல்லது ஆலயத்திற்குள்ளே அமர்ந்து தியானிப்பது மிக சிறந்த விஷயம். இரவு முழுவதும் தூங்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கடினம்தான், ஓரளவுக்கு கடினமான விஷயம்தான். அதுலயும் குறிப்பிட்டு ஒரு 2:30-3 மணி வரையிலுமாவது அமைதியாக நாம் தியானித்திருப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது உடல் நலன் ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் 3, 3:15 வரலுமாவது அந்த தூக்கத்தை தாக்குப்பிடித்து நாம் தியானித்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். கண்டிப்பா இறைவனை, அந்த இறை ஆற்றலை ஏதோ ஒரு விதத்தில் நாம் உணர்ந்து கொள்வோம். இறைவன் நேரே வருவார், இறைவன் சூக்ஷமமாக வருவார், இறைவன் அசரீரியாக வருவார், இறைவன் உங்களுக்குள் வருவார். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொண்டே போகலாம். ஒவ்வொருவருக்கு அனுகிரகம் எப்படியோ அவ்வாறு அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும் இந்த நாளிலே. இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அமைதியாக விழித்திருக்க வேண்டும். பசித்திருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பிடாம இருங்க அப்படிங்கிறத தாண்டி உள்ள அந்த வேட்கை இருக்க வேண்டும்.
உள்ளே அந்த வேட்கை இருக்க வேண்டும். எப்படி இறைவனை உணர வேண்டும் என்ற பசி இருக்க வேண்டும். அது உடல் பசி அல்ல, மனதிலே உண்டாகக்கூடிய பசி. என்னப்பனை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளே ஒரு பசியாக, ஒரு தீயாக எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். மகா சிவராத்திரி என்று மட்டுமல்ல, அன்றைய தினத்திலே அந்த தணல் அதிகமாக இருக்க வேண்டும். ஐயனை உணர வேண்டும் அப்படிங்கிற அந்த தாகம் அது பசியாக மாறி இருக்க வேண்டும். தனித்திருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறருடன் சேர்ந்து அப்படிங்கிறது, பிறரிலிருந்து தனியாக அப்படிங்கிறது பொருள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அதுல சிறிது மாற்றம் செய்து கொள்ளலாம். அவ்வாறும் இருத்தல், ஏன்னா மற்றவங்களோட தொந்தரவு இருக்கக்கூடாது, நம்ம தியானித்திருக்கும் போது தடை ஏற்படக்கூடாது அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதையெல்லாம் தாண்டி இந்த உடல் என்ற எண்ணத்தை விட்டு நாம் தனித்து நிற்க வேண்டும். இந்த உடல் நான் அல்ல, இந்த உடல் நான் அல்ல அப்படின்னு தனித்து நின்று நான் யார் என்ற சிந்தனையிலே ஊறியிருக்க வேண்டும். ஏற்கனவே பசி இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று, இப்பொழுது நான் இந்த உடல் அல்ல வேறு யார் என்று தனித்திருந்து பார்க்க ஆரம்பிக்கின்றோம். அந்த இடத்திலே உண்டாகும் ஒரு வேட்கை. விழித்திரு, இரவு முழுவதும் விழித்திருப்பது ஒன்று, இன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வாக இருப்பது, இந்த வினாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்காணித்து கொண்டு இருப்பது. இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது மனித வாழ்க்கையிலே தேவைப்படக்கூடிய முக்கியமான விஷயம். எப்பவுமே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை விழித்திருந்து கவனிக்க வேண்டும். விழித்திருந்து கவனிப்பதுன்னா பெரும்பாலுமான மனிதர்கள் கடந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அதனால இதனால இப்படிங்கிற எண்ணத்துலதான் பெரும்பாலும் காலத்தை செலவிட்டு கொண்டிருப்போம். சில பேர் எதிர்காலத்தை நினைத்து கொண்டு ஒரு 1 லட்சம் ரூபாய் லாட்டரியில விழுந்துச்சுன்னா, இல்ல ஒரு மாசத்துக்கு அப்புறம் இப்படி நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி எண்ணங்கள்லயே தான் வந்துட்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். இது வாழ்க்கையே அல்ல அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது இந்த நொடி என்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த உயிரை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து அதை அனுபவித்து அதை கடந்து செல்லுதல் விழிப்புணர்வு. பசித்திருக்க வேண்டும், தனித்திருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். அது இந்த நாளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். மகா சிவராத்திரி நாளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கண்டிப்பா செய்யணும். அப்ப நம்ம அடிப்படையில பசித்திருத்தல் அப்படின்னா விரதம் இருக்கலாம், தனித்து அமர்ந்து தியானிக்கலாம், அதே போல விழித்திருக்கலாம், இரவு விடிய விடிய விழித்திருக்கலாம். இது ஒரு சாராருக்கு. ஆன்மீகத்திலே இன்னும் ஒரு உயரிய நிலையை அடைந்தவர்களுக்கு இறைவனை அடைய வேண்டும் என்ற வேட்கை பசியாக மாறியிருத்தல் வேண்டும்.
இந்த உடல் நான் அல்ல என்ற எண்ணத்திலிருந்து விடுபட்டு அடியேன் யார் என்ற உணர்வை இறைவனிடம் பிச்சை கேட்டு தனித்திருத்தல் வேண்டும். விழிப்புணர்வு நிலையிலே இருத்தல் வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய நிலை, மிகப்பெரிய நிலை அது. அந்த நிலையை நாம் நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அதற்கு சரியான நாளாக மகா சிவராத்திரி விரத நாளை குறிப்பிடுவார்கள். இறைவனின் பஜனைகளை பாடலாம், இறைவனின் புகழை பேசிக் கொண்டிருக்கலாம், நாயன்மார்கள் வரலாறை பேசிக் கொண்டிருக்கலாம், 12 திருமுறைகளை ஓதிக்கொண்டிருக்கலாம். எப்பொழுதுமே சிவசிந்தையில் இருத்தல் நல்லது. எப்போதுமே சிவசிந்தனையில் இருத்தல் அப்படிங்கிறது தான் இதுக்கு உத்தமமான விஷயம். அல்லது தியானித்திருக்க வேண்டும். நமக்கு தியானம் கை கூடுகிறது என்றால் அமைதியாக அமர்ந்து தியானத்தில் இருங்கள். நம்மை மறந்து ஒரு வினாடியாவது இறைவனை உணர்ந்து விடுவோம். அந்த இறைவனின் இருப்பை இறைவன் நமக்கு உணர்த்தி விடுவார். அன்றைய தினத்திலே அவருடன் நிரந்தர கலந்த நிலையிலே ஒரு வினாடியாவது இருந்துவிட முடியாதா என்ற ஏக்கம் ஒருவருக்குள்ளும் இருக்கும் அல்லவா? அது அன்றைய தினத்திலே சாத்தியமாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்ப அந்த அளவிற்கான தியானத்தில் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இருந்தால் இப்பொழுது நம்ம சொன்ன மாதிரி நிறைய ஆலயங்கள்ல சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். அதுல கேளிக்கை அல்லது நான் படம் பார்த்து கொண்டு தூங்காமல் இருக்கின்றேன், பாட்டு கேட்டுக்கொண்டு அதெல்லாம் கிடையாது. மனம் ஒன்றியிருத்தல் அவசியம். மனம் ஒன்றியிருத்தல் ரொம்ப அவசியமான விஷயம். ஏனோ தானோ மகா சிவராத்திரி அன்னைக்கு விழித்திருந்தால் எனக்கு எல்லாம் வந்து கோடி கோடியாக கொட்டிவிடும் என்ற கனவு வேண்டாம். கண்டிப்பாக கனவு வேண்டாம். உடல் உறுதி, உடலிலே ஆரோக்கியம், மனதிலே தெம்பு, அதே போல மன உறுதி எல்லாம் ஏற்படக்கூடிய நாள் அப்படின்னா அந்த மகா சிவராத்திரினால நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். அதனால விழித்திருங்கள், அதே போல விழிப்புணர்வுடன் இருங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆலயங்களிலே சில விஷயங்களை நாம் செய்யணும், சில விஷயங்களை தவிர்க்கணும். ஆலயங்களிலே என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற 12 திருமுறை நூல்களை பாராயணம் செய்து கொண்டிருத்தல், ஓதி கொண்டிருத்தல் அப்படிங்கிறது இறைவனை உணரச் செய்யும். இறைவனை மீண்டும் மீண்டும் நமக்குள் அவருடைய பெருமைகளை பேசும்போது, அதுவும் திருவாசகத்தை எல்லாம் உணர்ந்து ஓதும் போது, உணர்ந்து ஓதும் போதுன்னு ஏன் சொல்றோம், வெறும் வார்த்தைகளா படித்தா திருவாசகத்திலிருந்து உண்மையான அந்த சாரத்தை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியாது. அதை உணர வேண்டும். அவர் பாடிய அந்த மனதிலிருந்து, அவர் மனதிலிருந்து பாடினார் அல்லவா, அந்த வார்த்தைகளில் ஒரு ஏக்கத்துடன் அந்த பாடல் இருக்கும். அந்த ஏக்கத்துடன் இருக்கின்ற பாடலை உணர்ந்து நாம் பாடும் பொழுது அந்த இறை அனுபவத்தை நம்மால் பெற முடியும். அப்ப திருவாசகம் பாடணும். எப்படி பாடணும் அப்படின்னா பொருள் உணர்ந்து பாடணும்.
மணிவாசக பெருமான் எப்படி பாடினாரோ, எப்படி பாடியிருப்பாரோ, ஏன்னா அது ஏக்கத்தினால் உண்டான பாடல். அந்த பாடலை ஒரு ஏக்கத்துடன், ஒரு தவிப்புடன் நாம் படிக்கும் போதுதான் அதனுடைய உண்மையான பொருளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனை விட்டு பிரிந்திருத்தல் அப்படிங்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம் என்பதை அழகாக எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஒரு நூலை நாம் பாராயணம் செய்யும் போது இறை ஆற்றலை அந்த நாளிலே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த தியானத்தின் மூலமாக நம்முள் இருக்கின்ற சக்தியை மேலெழச் செய்ய முடியும். இது எல்லாம் சாத்தியமாக கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மகா சிவராத்திரி நாளை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு யாகங்கள் எல்லாம் நடைபெறும். பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போய் தான் அதை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அருகாமையிலே இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தை, அருகாமையிலே இருக்கக்கூடிய அந்த பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய சிவாலயத்தை மீட்டு எடுக்க வேண்டும் என்றால் அது அடியார் பெருமக்களால் மட்டும்தான் முடியும். அடியார் பெருமக்களின் விண்ணப்பம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அவர் பாதத்திலே வைக்கின்ற அந்த விண்ணப்பம் அப்படிங்கிறது அவ்வாலயத்தை மீட்டு கொண்டு வரும். 10லிருந்து 15 அடியார் பெருமக்கள் சேர்ந்தால் அந்த 4 கால பூஜையும் வந்துட்டு எளிதாக செய்து முடிக்கலாம். அவ்வாறு செய்து முடிக்கும் பொழுது ஓராண்டோ இரண்டாண்டோ அவ்வாலயம் அந்த இடத்தில் நிர்மாலயமாயிருக்கும், வானலாவ ஓங்கி நிற்கும். அவ்விடத்திலே அனைத்து மக்களும் வந்து அந்த இடத்திலே வழிபாட்டை செய்து பலனை பெறுவார்கள். கண்டிப்பாக அது அடியார் பெருமக்களாகிய நம்மால், உங்களால் முடியும். அதை இந்த ஆண்டு செய்து பாருங்கள். கண்டிப்பா இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது மிகவும் மறக்க முடியாத ஒரு இரவானதாக இருக்கும். அடியார் பெருமக்களே, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு விழித்திருந்து உண்மையை உணர முற்படுங்கள். கண்டிப்பா இந்த உணர்தல் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்பட வேண்டிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள் அடியார் பெருமக்களே. ஓம் நம சிவாய.